ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மக்களை Kavitha u r friend சேனலுக்கு மீண்டும் உங்கள் அனைவரையும் வணக்கத்தோடு வரவேற்கிறேன். ரொம்ப நாள் கழித்து என்னோடய வாய்ஸ் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹார்ட் போடுங்க கமெண்ட்டில், அது போதும். நம்ம ஏன் வழக்கு சாமிக்கிட்ட ஏற்றணும், அந்த பதிவு தான் இன்றைக்கி நான் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பெரிய நடிகர் நேற்று சொன்னார். அந்த சீரியல் நடிகர் பேர் எனக்கு தெரியல. அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கடவுளுக்கு எதுக்கு தினமும் தீபம் போடணும், எதுக்கு போடணும்? நிறைய பேர் கேட்கலாம் அந்த கேள்வி, எதுக்கு போடணும்? அதுக்கு தான் அர்த்தம் சொன்னார். எப்படி நம்ம படிப்படியாக படிச்சுட்டு தான் மேலே வரோம். எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுன்னு தான் போகிறோம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் கடவுளுக்கும் டெய்லி ஏற்ற ஏற்ற ஒரு நாளைக்கு அவருக்கே பேஜாராயிட்டு இந்த பொண்ணு கேட்குறது, இந்த பையன் கேட்குறதெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு நிச்சயமாக நினச்சி ஒரு நாள் கொடுப்பாராம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நிறைய வழக்கு போடணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு அகல் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும். அந்த ஒரு அகல் ஏற்றுறவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், ரெண்டு திருசுலாக போட்டு ஏற்றுங்க. நிச்சயமாக குலதெய்வத்தோட அருள் அகல் ஏற்றுறவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அது ஏன் நம்ம டெய்லி விளக்கு ஏற்றணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு அகலில் என்ன பண்ணுறோம், எண்ணெய் ஊற்றுறோம், அப்புறம் திரி போடுறோம், அப்புறம் ஜோதி ஏற்றுறோம். ஜோதிக்கு ஒரிஜினல் பேர் என்னது, அக்னி. அக்னியோட இன்னொரு பேர் வந்து தீ. அதாச்சு எண்ணெய் ஊற்றுறோம், திரி போடுறோம், தீ வைக்கிறோம். தீ எண்ணெய் திருத்தி, அதாச்சு எண்ணெய் திரு தீ, என்னை திருத்தி, என்னை திருத்தி நானும் நாலு பேருக்கு ஜோதியாக இருக்கணுன்றதுக்காக தான், நாலு பேருக்கு வெளிச்சமாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம விளக்கு ஏற்றணுமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.